ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேகுமார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, மனிதனாக பிறந்த நாம் பண்பாளனாக அன்பாளனாக வாழ இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. இறைவனே அவனை பற்றி கூறும்பொழுது இலாஹுக்கும் இலா வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானுர் ரஹீம், அவனைத் தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு நாயன் இல்லை, அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் என்று அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகின்றான். நான் அன்பாளன் என்று சொல்லி காட்டுகின்றான். அந்த அன்பை மனிதருக்குள் மனிதர்கள் வழங்கிட வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கின்றான். நான் எப்படி உங்கள் மீது அன்பு செலுத்துகின்றேனோ அதை போல நீங்களும் மனிதருக்குள் மனிதர்கள் சண்டை இல்லாமல், சச்சரை இல்லாமல், பிணக்கு இல்லாமல் இணக்கமாக வாழக்கூடிய ஒரு அன்பான பாசத்தோடு நண்பாக வாழுங்கள் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. மேலும் இறைவன் தன்னை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது ரப்புல் ஆலமீன் என்று சொல்லி காட்டுகின்றான். அகிலத்தை படைத்து காப்பவன் என்று அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அகிலத்தை படைத்தவன், படைத்ததோடு மட்டுமல்ல காப்பவன் என்று சொல்லி காட்டினான். காப்பதோடு மட்டுமல்ல அன்பு செலுத்துவன் என்றும் அவன் தன்னை பற்றி அழகான முறையை சொல்லி காட்டி, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் சொல்லும் பொழுது ரஹ்மத்துல் ஆலமீன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அகிலத்தார்களுக்கு அருளாக ரஹமத்தாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை உங்களுக்கு நாம் அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டி, அப்படிப்பட்ட உம்மத்துமார்கள் ரஹ்மத்துல் ஆலமீனாக இருக்கக்கூடிய பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் எவ்வளவு அன்பு செலுத்த வேண்டும், எவ்வளவு இணக்கமாக வாழ வேண்டும் என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வாழ்நாளிலே தன் சஹாபாக்களை, தன் தோழர்களை, தன் நண்பர்களை ஒருபோதும் குறை சொல்ல அனுமதிக்கவே மாட்டார்கள். உதாரணமாக இவர்களுடைய இப்படி நடவடிக்கை, அப்படி நடவடிக்கை, இப்படி செய்கிறார், அப்படி செய்கின்றார் என்பதை கூட தன்னுடைய தோழர்களை பற்றி தோழர்களும் என்னிடமும் நீங்கள் குறையிடவே செய்யாதீர்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லியதாக பலர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டியதாக அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கின்றது. எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றார்கள். நாம் நன்மை செய்திருக்கின்றோம், அந்த நன்மை எல்லாம் அடுத்தவர்களை குறை சொல்லி இழக்க வேண்டாம் என்று ஒரு அர்த்தம். உண்மையான நட்பாக இருந்தால் அந்த நட்பு அந்த குறைகளை களைய வேண்டுமே தவிர குறைகளை சொல்லி மகிழாது என்றும் மற்றொரு கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையான ஒருவர் மீது அன்பு கொண்டிருந்தால், நட்பு கொண்டிருந்தால், அவர் நடவடிக்கை சரியில்லை என்றால் அவரை திருத்தி நல்வழிப்படுத்ததான் முயல வேண்டும் என்று தவிர அந்த குறைகளை பிரபலியப்படுத்துவதோ அடுத்தவரிடம் குறை சொல்வதோ எவ்வளவு பெரிய தவறான முன்னோதானமாக இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். நாம் எப்படி பழகின்றோம்? நம்முடைய நட்பை முதலிலே பழகும் பொழுது அவருடைய நடவடிக்கை என்ன, அவருடைய பலகீனம் என்ன, அவருடைய குற்றங்கள் என்ன என்பதையெல்லாம் முதலிலே துருவி துருவி ஆராய்ந்து மனசுக்குள் வைத்துக் கொள்வோம். எதற்காக வேண்டி? அவரை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி அல்ல, அதை வைத்து அவரை தன்வசம் படுத்துவதற்காக வேண்டி. நீ வா, தப்பு செஞ்சில, ஒழுங்கா என் கூட இருந்துக்கோ, எங்கேயும் போயிடாத, நான் சொல்றதை கேட்டுக்கோ என்று அவரை தன்வசப்படுத்துவதற்காக வேண்டி அவருடைய குறைகளை ஆராய்ந்து, அவருடைய குற்றங்களை ஆராய்ந்து, அவருடைய பலகீனத்தை ஆராய்ந்து தனக்குள்ளே ஒளித்து வைத்துக் கொண்டு அவரை தன் கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய பழக்க வழக்கத்தை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏதாவது எனக்கு மீறி செஞ்சீங்கன்னா அந்த விஷயத்தை நான் வெளியில சொல்லிடுவேன், ஏதாவது பண்ணினீன்னா உன முக்கியமான ஆட்கள் ஃபுல்லா அந்த விஷயத்தை சொல்லிடுவேன், எனக்கு கட்டுப்பட்டு இரு என்று அவரை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டிய அவருடைய பலகீனத்தை ஆராய்ந்து அவர் நட்பை கொண்டு நாம் பாராட்டி கொண்டிருக்கின்றோம். உண்மையான நட்பு அதுவல்ல என்று இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது. உண்மையான நட்பு ஒரு தவறை விழுந்தால் அவரை நல்வழிப்படுத்த வேண்டும், அவர் தப்பு செய்தால் அவரை நேர்வழிப்படுத்த வேண்டும், அவர் பாவம் செய்தால் நன்மையை தூண்ட வேண்டும் என்று இஸ்லாம் அழகான முறையை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஒரு சமயம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் தோழர்களுக்கெல்லாம் கனிமத்து பொருள்களை பங்கிட்டு கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள்.
ஒரு சஹாபி கவனித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் எல்லாரும் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆனால் ஒரு சஹாபிக்கு மட்டும் பங்கிட்டு கொடுக்கவில்லை. இன்னும் கவனித்துக் கொண்டே இருக்கின்றார்கள், பங்கிட்டு கொடுக்காமல் அமைதி காத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். உடனே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களிடம் வந்து, நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களே, என்னுடைய உயிரினும் தோழான் நபி அவர்களே, ரசூல் அவர்களே, அவர் இஸ்லாத்தின் வழிமுறையிலே பேணி பாதுகாத்தவர் என்று நான் எண்ணுகிறேன். அவர் நன்மையான காரியங்கள் முழுவதும் செய்து கொண்டிருக்கின்றார் என்று நான் நம்புகின்றேன் என்று இதை மட்டும்தான் சொல்கின்றார்கள். அவர்கள் கொடுங்க என்று சொன்ன ஆர்டர் போடல. ரசூலுல்லாஹ் அவங்களை விட்டுட்டீங்களா கொடுங்கள அப்படின்னு ஆர்டர் போடல. ஒரு வார்த்தை தான் சொல்கின்றார்கள். அந்த மனிதர் நன்மையான காரியம் செய்து கொண்டிருப்பவர் தானே, செய்து கொண்டிருக்கின்றார், அதுவும் பணிவாக அவர் இஸ்லாத்தின் வழிமுறைகளை பேணி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை அமைதியாக கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு வரிசையிலே கொடுத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இன்னும் கொஞ்ச நேரம் கழியுது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களிடம் வந்து திரும்பவும் அதே வார்த்தையை சொல்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த மனிதர் நன்மையில் பேணிக் கொள்ளக்கூடியவர், இஸ்லாத்தின் வழிமுறைகளே அடி புரளாமல் நடக்கக்கூடியவர் என்று சொல்லி காட்டுகின்றார். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் பதில் சொல்லவில்லை. மற்றொரு வரிசையில் உள்ளவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மூணாவது முறையாக அந்த மனிதரை பற்றி ஞாபகம் ஊட்டுவதைப் போல, யா ரசூலுல்லாஹ், அந்த மனிதர் நன்மை செய்யக்கூடியவர் தானே, இஸ்லாத்தின் வழிமுறைகளை பேணி பாதுகாக்கக்கூடியவர் தானே என்று கேட்கின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், இந்த மனிதர்களுக்கு நான் பங்கிட்டு கொடுத்தேன், ஆனால் இவர்களுக்கு கொடுக்காமல் இருந்திருந்தால் என்னை பற்றி தவறாக நினைப்பார்கள், எனக்கு கொடுக்காமல் விட்டு விட்டார்களே என்று என்னை பற்றி தவறாக நினைப்பார்கள், அல்லாஹ் அவர்களை கோபப்பட்டு விடுவான். என்னை பற்றி தவறாக நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும் அல்லாஹ் கோபப்பட்டு விடுவான். அந்த பாவமான காரியத்தில் அவர்கள் விழுவதற்கு முன்னால் நான் அவர்களுக்கு பரிசை கொடுத்துக் கொண்டே இருக்கின்றேன். இந்த மனிதரை பற்றி எனக்கு முழுமையாக தெரியும். நான் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி என்னை பற்றி தவறாக நினைக்க மாட்டார். ஏனென்றால் என்னை பற்றி முழுமையாக நம்பியவர், என் கூட இருக்கக்கூடியவர். ஆகவே அவருக்கு நான் கொடுக்கவில்லை.
என்னை பற்றி தவறாக நினைக்க மாட்டார். அவர் அப்பேற்பட்ட நம்பிக்கைக்குரியவர், என்னை முழுமையாக நம்பியவர், இஸ்லாத்தின் வழிமுறைகளை பேணி பாதுகாக்கக்கூடியவர் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அந்த சஹாபிக்கு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆச்சரியமாகிவிட்டது. ஒவ்வொரு சஹாபாக்களையும் எவ்வளவு பேணிக்கையாக பாதுகாக்கின்றார்கள். தன்னை பற்றி தவறாக நினைத்து அவர்களை அல்லாஹ் தண்டித்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி அந்த தவறாக நினைப்பதை கூட தடுக்க நினைக்கின்றார்களே, இதுவல்லவா நட்பான விஷயம், இதுவல்லவா அன்பான விஷயம், இதுவல்லவா பாசமான விஷயம், ஈரமான இதயம் இதுதானே என்று சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் ஆச்சரியப்படுகின்றார்கள். இதைத்தான் சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தவறான சிந்தனை கொண்டவர்களை கூட தவறிழைத்து விட வைக்க வேண்டாம், தன்னை பற்றி தவறாக சிந்தித்து தவறிழைக்க வைக்க வேண்டாம், அவர்களை சரியான முறையிலே நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒருவர் சாதாரண நடந்து போனா தப்பா நினைக்க மாட்டாங்க. இப்படி திரும்பி பார்க்கிறாரு, அப்படி பார்க்கிறாரு, இப்படி பார்க்கிறாரு, யாரும் வராங்களா திரும்பி திரும்பி எதுவும் இல்லை, சும்மாதான் போறாரு. ஆனா பார்வை மட்டும் அப்படி பயந்து பயந்து எங்க பாக்குறாரு, அங்க பாக்குறாரு, திரும்பி பார்க்கிறாரு, அப்படி நடந்து போறாரு. அப்ப என்ன நினைப்பாங்க? அவரை பற்றி தவறா நினைப்போம், ஏதோ தப்பு செய்யத்தான் போறாரு, சரியா போனான்னா தைரியமா போவார் அல்லவா? இவரு பயந்து பயந்து போறாரு, திரும்பி திரும்பி பார்த்து போறாரு, யாரு வர்றாங்களா என்று பார்க்கிறாரு. ஆனா நோக்கம் அதுவல்ல, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போறார். அவருடைய நடவடிக்கை அதுதான், அவர் பார்வை அதுதான். ஆனா அவரை பற்றி தவறாக நினைப்போம். அப்படி கூட நினைக்காதீர்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அவர் நடவடிக்கையாக இருக்கலாம், அது அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் உள்ள விஷயமா இருக்கலாம். அவர் என்ன பாவங்களாம் செய்துவிட்டு போகட்டும் அல்லது நன்மையாக செய்துவிட்டு போகட்டும். ஆனால் ஒரு மூமினை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்காதீர்கள், தவறாக எண்ணாதீர்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். மற்றொரு விஷயமா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது கூட, பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம் நான் 10 ஆண்டுகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தேன், ஹித்மத் வேலை செய்து கொண்டிருந்தேன் என்று சொல்லி காட்டினார். அப்படி செய்யும் பொழுது என்றைக்காவது நான் தவறிழைத்தாலும் சரி, தப்பாக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்லை நான் மறந்திருந்தாலும் சரி, ஒரு வார்த்தை கூட இப்படி செஞ்சிட்டியப்பா, இப்படி நடந்துகிட்டிய, இப்படி பண்ணிட்டிய என்று ஒரு நாள் கூட ஒரு வார்த்தை கூட பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்து சொல்லிடவே இல்லை. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார். மேலும் சொன்னார்கள், உச்சி என்ற வார்த்தை கூட சொன்னது, அப்படி கூட சொன்னதில்லை. உச்சி என்ற வார்த்தை கூட சொல்லவில்லை, என்ற வார்த்தை கூட சொல்லவில்லை, இப்படி அப்படி ஒரு வார்த்தையை கூட சொல்லவில்லை. 10 ஆண்டுகள் அவர்களுக்கு நான் பணிவிடை செய்திருக்கின்றேன்.
எந்த அளவுக்கு பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் தன்னுடைய சஹாபாக்கள் மீது அன்பு கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் சிந்தனைத்து பார்க்க வேண்டும். ஆகவே தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான், இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம். அல்லாஹ் மனிதர்கள் மீது மிக பெரும் கருணை காட்டக்கூடியவனாக, நிகரற்ற அன்புடையவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி சொல்லி காட்டினான். நான் அன்பு காட்டக்கூடியவன், கருணை காட்டக்கூடியவன், அதே போல்தான் என்னுடைய ஹபீபும் உங்கள் மீது அன்பு காட்டக்கூடியவர் என்று சொல்லிட்டான். நப்பிஉ இபாதி அன்னி அனல் கஃபூரு ரஹீம். நபியே, என் அடியார்களுக்கு அறிவிப்பீர்களாக, நிச்சயமா நான் மிக்க மன்னிப்போடும் மிக்க அன்புடையவனும் இருக்கின்றேன். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மன்னிச்சிடணும், எவ்வளவு இருந்தாலும் சரி அவன் அன்புதான் காட்டுவேன், மன்னிச்சிருவேன். இந்த ரெண்டு தன்மையை அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகின்றான். நான் மிக்க மன்னிக்க கூடியவன், நபியே அவருக்கு அறிவிச்சிருங்க, நான் மிக்க மன்னிக்கக்கூடியவன், மிக்க அன்புடையவன் என்று சொல்லி காட்டுகிறான். இப்படியாக அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி மக்களிடம் சொல்லுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் நண்பர்கள் மீதும் கூட அன்பு காட்டுகின்றார்களா? எதிரிகள் மீது கூட அன்பு காட்டியிருக்கின்றார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே இப்னு சையாது என்ற ஒரு மனிதர் தன்னை நபி என்று பகிரங்கப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அந்த செய்தி எல்லாம் பரவலாக பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு வந்து சேர்கின்றது. உமர் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து, தோழரே உமரே, நீங்கள் சென்று அந்த இடத்தில் விசாரித்து விட்டு வாருங்கள். யாரோ இப்னு சையாது என்ற ஒரு மனிதர் தன்னை பற்றி நபி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார், அவரை விசாரித்து எங்கே இருக்கின்றார் என்று சொல்லி கேட்டு வாருங்கள், அவர்கள் விசாரிப்போம் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை அனுப்புகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து விசாரித்து பார்க்கும்போது 16 வயசு பையன், அவன் தன்னை நபி என்று சொல்லிக்கொண்டு மக்களிடம் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கின்றார். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் வருகின்றார்கள். அந்த பையனிடம் கேட்கின்றார்கள், நீ எப்படிப்பா நபி என்று அறிவிக்கின்றாய்? அன்பா கேட்கின்றார். எப்படி நபி என்று அறிவிக்கின்றார்? எதை வைத்த நபி என்று சொல்கின்றார்? எந்த காரணத்துக்காக நபி என்று சொல்கின்றாய் என்று கேட்கும் பொழுது பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம் அந்த பையன் சொல்லி காட்டினான், எனக்கு உண்மையான விஷயங்களும் வந்து கொண்டிருக்கின்றன, பொய்யான விஷயங்களும் வந்து கொண்டிருக்கின்றன. என்னப்பா சொல்ற? ஒண்ணு உண்மையான விஷயம் வரணும், இல்ல பொய்யான விஷயம் வரணும். ரெண்டு வந்துகிட்டு இருக்கன்னா நீ ஏதோ குழப்பத்துல இருக்கிற.
சரி, உன் நபி என்று ஏத்துக்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். என் மனசுல என்ன நினைக்கிறேன் என்பதை பற்றி நீ கண்டுபிடிச்சு சொல்லு. நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீ கரெக்டா சொல்லிட்டீன்னா நீ நபி என்று ஏத்துக்கிற. உடனே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் தன் மனதிலே நினைக்கின்றார்கள், ஃபர்தகிபு யௌம தஅதி ஸமாஉ பிதுகான் முபீன், துகானின் முபீன் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் மனதிலே நினைக்கின்றார்கள். வானம் ஒரு தெளிவான புகை மண்டலத்தை கொண்டு வரும் நாளை நீர் எதிர்பார்த்து கொண்டே இருப்பீர்களாக. அதுதான் கியாமத் நாள். அந்த ஆயத்தின் அர்த்தத்தை அப்படியே மனதில் நினைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். என்ன நினைச்சிருக்கேன் சொல்லு. அவன் வாயை திறக்கிறதுக்குள்ள துக் துக் துக்கு என்று வார்த்தை தான் வருது, ஒன்னும் வரமாட்டேன், வேற வார்த்தையே வரல. துக், அதுக்கு மேல ஒரு வார்த்தையே வரல. அவனே பயந்துட்டான், என்ன அதுக்கு மேல வார்த்தையில் வரமாட்டேன், நீ பொய்யானவன் என்று சொன்ன உடனே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இப்னு சையாத் இவன் கியாமத் நாளில் தஜ்ஜாலாக வருவான் என்று சொல்லி காட்டினார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் வாளை உருவி அவனை வெட்ட செல்லும் பொழுது, இப்படிப்பட்ட பொய்யனை உயிரோடு விடக்கூடாது என்று வெட்ட செல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லுகின்றார்கள், உமரே, உமது வேலை அல்ல, தஜ்ஜாலை கொல்வதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருவார்கள், அவர்களுடைய வேலை. இவன் பொய்யவனாய் இருந்தால், அப்படி தஜ்ஜாலாக வராமல் பொய்யனாக இருந்தால் இந்த பொய்யனைக்கு உங்களுக்கு என்ன வேலை? விட்டு விடுங்கள், இவனை தண்டிக்க நமக்கு அதிகாரம் இல்லை, விட்டு விடுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது பணிவு கொண்டார்கள் என்றால் எந்த அளவுக்கு அவர்கள் மக்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தனைத்து பார்க்க வேண்டும். அருமை பெரியார்களே, அப்படிப்பட்ட அன்புள்ள கொண்டவர்களாக, கருணை உள்ளவர்களாக நாம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். நம் மனது ஈரமான மனதாக இருந்தால்தான், எப்படி மண் ஈரமாக இருந்தால் விவசாயம் பசுமையாகின்றதோ அதை போல நம் உள்ளமும் ஈரமாக இருந்தால் பசுமையாக வாழ்க்கை அமையும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு பாடமாக புகட்டுகின்றது. அப்படிப்பட்ட பாடத்தை நல்வழியாக வாழ்வோமாக. வாஹர் அல்ஹம்துலில்லாஹ்.